Welcome to R K T N P S C. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு புக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா pragadeesh பப்ளிகேஷனுடைய புக்குங்க, ஆத்தர் வந்து பார்த்திங்கன்னா சதீஷ்குமார். இன்னொரு புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான புக்கு, சமூக பொருளாதார பிரச்சனைகள் இந்தியா மற்றும் தமிழ்நாடு. ஸோ இதனுடைய ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா pa siva. இப்போ நம்ம கையில் இருக்க புக்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் எடிஷனுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் புக் பார்க்கலாம். புக்கோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க, அறுநூறுபா. ஸோ இந்தியன் எக்கனாமிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கு ரெண்டுமே யூஸ் ஆகிற புக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதே பப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி புக் பார்த்துருப்போம். அதே மாதிரி இது எக்கனாமிக்ஸ் புக்குங்க. இது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்க புக்கு. ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய சோர்ஸ் வேணும், டேட்டாஸ் வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Not only prelims, so இது மெயின்ஸுக்குமே யூஸ் ஆகிற ஒரு புக்குங்க. டீட்டெயில்டாக நிறையாவே கொடுத்துருப்பாங்க, ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். இப்போ மத்திய அரசு திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழக அரசின் சமீபத்திய திட்டங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சிக்ஸ்டி ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, தமிழ்நாடு பட் அரசு பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, பொருளாதார ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. பொருளாதார குழுக்கள் பற்றியும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை பொருளாதார குழுக்கள், மொத்தம் அறுபத்தஞ்சு குழுக்கள் இருந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மத்திய அரசின் திட்டங்கள்ங்கிற ஒரு டாபிக் மட்டும் ஜஸ்ட் பார்க்கலாம். ஸோ திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான் சொல்லி திட்டத்தில் ஆரம்பித்து அதனுடைய நோக்கம் என்ன, முக்கிய அம்சங்கள் என்ன, அதனுடைய துணை திட்டங்கள், அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ஒரு திட்டத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா திட்டத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ கற்கும் பாரத திட்டம் சொல்லி ஒன்று எடுத்துக்கோங்க. அதுவும் பாருங்கள், அதுலேயுமே நோக்கம், எந்த ஆண்டு ஆரம்பிச்சிருக்காங்க, ஸோ ஒவ்வொரு திட்டத்துக்குமே அந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. நிறைய ஸ்கீம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃபாக எடுத்து படிக்கிறது கஷ்டமாக இருக்கவங்க இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலே ஸ்கீம்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாகவும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா டேட்டாஸ் இருக்குது. இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா pragadeesh publicationல வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் இருக்குது, அதிலே நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஸோ முதல்ல ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள். ஸ்கூல் புக்ஸில் வந்து வெறும் த்ரீ லைன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அது எந்த ஆண்டு, திட்டத்தோட மாதிரி எந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க, அதோட வெற்றி பெற்றுச்சா இல்லையாங்கிறத மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆனால் அந்த இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. திட்ட காலம், முன்மாதிரி, முன்னுரிமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டத்தின் செயல்பாடுகள், திட்டத்தின் நோக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பேஜுக்கு கொடுத்துருக்காங்க. இதே நம்ம டுவெல்த்து லெவல்த்தில் இருக்க அந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்க டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ வாங்கி டிகிரி லெவலில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக அந்த புக்கு வாங்கி படிக்கலாம், நல்லா இருக்குங்க. அடுத்து சமூக பொருளாதார பிரச்சனைகள் புக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா second edition, already first edition இருக்குது. இந்த புக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கு மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிற புக்குங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூவோட மெயின்ஸ் சிலபஸ் அப்படியே கவர் ஆகிருக்கும். ஒரு டாபிக் கூட எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா எல்லாமே கவர் பண்ணியிருந்தாங்க. இந்த புக்லேயுமே பார்த்தீங்கன்னா குழந்தை சைல்டு லேபரில் ஆரம்பித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸோட சிலபஸ் எடுத்து பாருங்கள். இது group one and group two படிக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் கண்டிப்பாக வாங்கி படிச்சிருப்பாங்க. ஏன்னா சோசியல் இஷ்யூஸ்க்கு இந்த புக்கில் எல்லா கண்டென்ட்டுமே இருக்கும். இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடுமே கவர் ஆகிருக்கும். ஸோ ஒரு ஜஸ்ட்டு பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர் பாருங்கள், அதனுடைய டெஃபினேஷன் அதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைல்டு லேபர்ஸோட டைப்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்து இந்தியாவில் குழந்தை தொழிலாளர்களின் இன்றைய நிலை. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தை தொழிலாளர் எடுத்திங்கன்னா டாப் டு பாட்டம் வந்து எல்லா பாயிண்ட்டுமே கவர் ஆகிருக்கும். குழந்தை தொழிலாளருக்கான அந்த சட்ட பாதுகாப்பு விதிகள் கொடுத்துருக்காங்க. குழந்தை தொழிலாளருக்கு ஏற்படுற காரணம், சோசியல் இஷ்யூஸ்க்கு இந்த புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த புக்கு வேணுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த padma publication சொல்லிட்டு நீங்கள் contact நம்பர் இருக்குது, நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த புக்கை அங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய புக் ஸ்டோர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி ஒரு வேளை புக் ஸ்டோர்ஸில் இல்லைன்னா நீங்கள் padma பப்ளிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் ஒவ்வொரு பேஜ்லையுமே வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அங்கே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த புக்கோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதிலே புத்தக தேவைக்குன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த புக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். குரூப் டூ இப்போ மெயின்ஸ் படிக்கிறவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு வாங்கி படிச்சிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குரூப் டூ மெயின்ஸில் இருக்க அந்த ஒரு சிலபஸ், ஒரு டாபிக் ஃபுல்லாகவே இது கவர் ஆகும். இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ், அதாவது குரூப் டூ டூ ஏவோட வந்து பார்த்தீங்கன்னா சாரிங்க இது டூ ஏவோட சிலபஸ்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புக்கே போதுங்க, உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ இதுக்கு மட்டும் இல்லை, ஸோ குரூப் ஒன்னோடைய மெயின்ஸ் சிலபஸ் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சமூக பிரச்சனைகள்னு சொல்லிட்டு அந்த ஒரு புக்கே போதுங்க. இதுலேயே நூறு மார்க் உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் வருது. ஸோ அந்த ஒரு புக்கு வாங்கினீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங்.